ஒரு தவளை. இதயம் துடிக்கவில்லை. மூளை செயல்படவில்லை. உடல் முழுவதும் உறைந்திருக்கிறது. அறிவியல் வரையறைகளின்படி இது இறந்துவிட்டது. ஆனால் சில நாட்கள், சில வாரங்கள் கழித்து அந்த தவளை கண்களைத் திறக்கிறது. அதன் இதயம் மீண்டும் துடிக்கிறது. அது மீண்டும் நகர்கிறது, குதிக்கிறது, உணவு தேடுகிறது. எதுவும் நடக்காதது போல. இது ஒரு சினிமா கற்பனையா? இல்லை. இது நிஜம். இது அலாஸ்கன் மரத்தவளை, இந்த பூமியின் மிக அசாதாரணமான உயிர்களில் ஒன்று. இன்றைய டாக்குமெண்டரியில் நாம் பார்க்கப் போகிறோம், இந்த தவளை எப்படி இறந்தபடி உயிருடன் இருக்கிறது, இதன் மர்ம உயிரியல் செயல்கள் என்ன,
இது மனித உயிரியல் மற்றும் மருத்துவத்துக்கு என்ன அர்த்தம், மற்றும் இது உண்மையிலேயே மரணம் மீறி வாழும் ஒரு செயற்கை மிருகமா என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்க்கலாம்.
அலாஸ்காவின் காடுகளில் ஒரு வினோத உயிர். அலாஸ்கா அமெரிக்காவின் எல்லையிலேயே இருக்கும் இந்த மிரட்டும் நிலம், பனிக்கோட்டும் காடுகள், எப்போதும் உறையிருக்கும் நிலத்தடி, முப்பது டிகிரி செல்சியஸ் வரை விழும் கொடிய குளிர். பனிக்குள் படர்ந்து செல்லும் நரி, மந்தமாக நகரும் கரடியும் கூட இந்த இடத்தில் வாழ்வதே போராட்டம். ஆனால் இங்கே நம்மால் நம்ப முடியாத ஓர் உயிரினம் வாழ்கிறது. ஒரு மிகச்சிறிய தவளை. அதன் அகலம் ஏழு சென்டிமீட்டர் மட்டுமே. அதை பார்த்தால் ஒரு குழந்தை விரலால் தூக்கிப் போடக்கூடிய அளவில் இருக்கும். ஆனால் அதன் சக்தி, அதன் தன்மை வியப்பில் ஆழ்த்தும். இதுவே அலாஸ்கன் மரத்தவளை, Alaskan Wood Frog.
பூமியில் கிடைக்கும் விலங்குகளில் மிகவும் அசாதாரணமான ஒன்று. நாம் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, அப்படி என்ன அதிசயத்தை இந்த தவளை செய்கிறது? பதிலாக, இப்போது ஒரு சுவாரஸ்யமான காட்சி உங்கள் கண்களில் தெரியட்டும். குளிர்காலம் ஆரம்பிக்கிறது. வெப்பநிலை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. பூமியின் மேலே பனித்துளிகள் படுக்கின்றன. சிறிய விலங்குகள் தங்களுக்கான உலோகங்கள், மர உட்டைகள், நிலத்தின் அடுக்குக் குழிகள் போல் ஒரு சேர தேடிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த மரத்தவளை, இது தப்பிக்க எங்கேயும் செல்லவில்லை. இது அப்படியே நிலத்தில் உட்கார்ந்து கொள்ளும். மெல்ல அதன் உடலை காற்று தொட்டு உறையத் தொடங்கும். அதன் தோல்மேல் பனி படிந்து கொண்டே இருக்கும். சில மணி நேரங்களில் அதன் இதய துடிப்பு முந்தைய வேகத்தை விட மெதுவாகி நிற்கும். நுரையீரல் நின்றுவிடும். மூளைச் செயல்பாடுகள் அணையும். இறுதியாக அது முழுமையாக உறைந்துவிடும். மரணத்தைப் போன்ற நிலை. அந்த தவளையை அங்கேயே எடுத்து எடை போட்டால் அது ஒரு உறைந்த பசைத் துண்டைப் போல் இருக்கும். அதன் உடல் முழுவதும் கண்ணால் தெரியும் பனிக்க கிறிஸ்டல்ஸ். அதன் கண்கள் மூடியே இருக்கும். உயிரோடு இருக்கிறது என்பதற்கான எந்த அடையாளமும் இல்லை. இந்த நிலைமையில் அது வாரங்கள், சில சமயங்களில் மாதங்கள் கூட கழிக்கிறது.
இது எப்படி சாத்தியம்? இதை பற்றி ஆய்வாளர்கள் புழுதியும் பனியுமே கலந்த காட்டில் சோதனை கூடங்கள் அமைத்தார்கள். அதன் உடலில் என்ன நடக்கிறது என்பதை விளங்க மைக்ரோஸ்கோப்புகள், வெப்ப கேமராக்கள், நரம்பியல் எலக்ட்ரோடுகள் என எல்லாவற்றையும் பயன்படுத்தினார்கள். அவர்கள் கண்டுபிடித்ததை நம்பவே முடியவில்லை. இந்த தவளை தன்னுடைய உயிரைக் காக்க ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை தந்திரத்தை உபயோகிக்கிறது. கிராயோபுரோடெக்டைன்ஸ் எனப்படும் இயற்கை உறைதல் தடுப்பிகளை. தவளை குளிர்காலம் ஆரம்பிக்கும் போது தன்னுடைய உடலுக்குள் குளுக்கோஸ், மியூகோஸ் மற்றும் யூரியா யூரியா என்ற இரசாயனங்களை மிகுந்த அளவில் சுரக்கும்.
இவை இரண்டும் தவளையின் செல் உள்பகுதிகளில் தண்ணீரை பாயவிடாமல் தடுக்கின்றன. தண்ணீர் உறைந்தால் அது செல் சுவரை கிழித்துவிடும். ஆனால் இங்கு அது நடக்காது. மிக துல்லியமாக பனி தவளையின் உடலை சுற்றிலும் உறையும், ஆனால் அதனுள் இல்லை. அதனால்தான் அவன் உயிருடன் தான் இருக்கிறான். அவர் உறைந்தும் மரணத்திலிருந்து தப்பியும் இருக்கிறான். இதை பற்றி ஒரு விஞ்ஞானி சொல்வதை கேட்போம். It's as if the frog dies and comes back. Scientifically, it breaks everything we understand about life and death. இந்த மரத்தவளை உயிருடன் உறைய முடியும், உயிரோடு உருக முடியும்.
இது உண்மையிலேயே இயற்கையின் மறைமுக மரணம் மீட்பு.
வசந்தம் வருவதுடன் அலாஸ்காவின் பனிக்காடுகள் மெதுவாக உயிர் பெறத் தொடங்குகின்றன. வெப்பம் நுண்ணியதாக நிலத்தில் ஊறுகிறது. மூடப்பட்ட பூக்கள் மெல்ல திறக்கின்றன. அந்த நிலத்தில் அடங்கிய மரத்தவளையின் கதையும் இப்போது புதிதாக துளிர்கொள்கிறது. பனிக்கட்டி போல உறைந்து கிடந்த அதன் உடல், அந்த பனியின் மேல் ஒரு வெப்பமான காற்று வீசுகிறது. அது பனிக்குள் உறைந்த உயிரை பிழைக்கும் காற்று. இதயம் முதலில் ஒரு துடிப்பு, பிறகு மறுபடியும் மிக மெதுவாக துடிப்புகள் தொடரத் தொடங்குகின்றன. பின்னர் அதன் நுரையீரல் ஒரு நிமிடத்தில் ஒரு மெல்லிய சுவாசம் எடுக்கிறது. பார்க்கும் கண்களுக்கு அதிசயமாக இருக்கும்.
ஒரு பனிக்கட்டியாக இருந்த தவளை சுவாசிக்கத் தொடங்குகிறது. மூளை இருண்டிருந்த சிந்தனைகள் மெல்ல ஒளிபெறுகின்றன. நரம்புகள் மெல்ல எதிர்வினையாற்றுகின்றன. அந்த தவளையின் கண்கள் மெதுவாக திறக்கின்றன. அதன் விழிகள் இயற்கையின் ஒளியை மீண்டும் காணுகின்றன. அதன் உடல் கசிந்து ஒளிரத் தொடங்குகிறது. அதில் இருந்த பனிக்க கிறிஸ்டல்ஸ் உருகி நீராக மாறுகிறது. முன்பு உறைந்திருந்த தோல் இப்போது ஈரமாகவும் உயிருடன் பசுமையாகவும் மாறுகிறது. அந்த ஒரு நிமிடம் ஒரு உயிரினம் மரணத்துக்கு ஒத்த நிலையில் இருந்தபின் பிறகு உயிருடன் திரும்புகிறது. அந்த பனிக்கட்டித் தவளை மீண்டும் தன் அசைவைக் காண்பிக்கிறது. மெல்ல அதன் கால்களை நீட்டி இழுக்கிறது. பின் ஒரு திடமான குதிப்பு. இதுதான் இயற்கையின் உயிர் மீட்பு. இது மரணம் அல்ல, இது மறுபிறவி. இது மீள்பிறப்பை உண்மையாக்கும் அறிவியல் சக்தி.
மனிதர்களுக்கான எதிர்காலம். அலாஸ்கன் மரத்தவளை உயிருடன் உறையக்கூடிய ஒரே விலங்கு. இதற்குப் பிறகு விஞ்ஞானிகள் கேட்டனர், இதைக் கொண்டு நாம் என்ன செய்யலாம்? மனித உறுப்புகளை உறைநிலையில் பாதுகாக்கலாம். கிரையோபுரோடெக்டன்ட் போன்று தவளை உபயோகிக்கும் குளுக்கோஸ் மற்றும் யூரியா போன்ற மூலக்கூறுகளை மனித செல்களிலும் பயன்படுத்தினால் செல் சுவர் கிழியாமல் உறைய வைத்திருக்கலாம். இதனால் இதயம், சிரை போன்ற உறுப்புகளை நாள்களாக அல்ல, மாதங்களாக சேமிக்கலாம். Space travel cryosleep. விண்வெளியில் பல ஆண்டுகளாக பயணிக்க மனிதர்களை உறைய வைத்துக் கொண்டு பின் உயிருடன் எழுப்புவது.
இதற்கான அடிப்படையான சாத்தியத்தை இந்த தவளையின் இயற்கைதான் தருகிறது. மரணத்தையும் மீற முடியுமா? மாரடைப்பு, மூளை செயலிழப்பு. அந்த நிமிடங்களில் உறைநிலையை உருவாக்கி மருத்துவ நிபுணர்களுக்கு அதிக நேரம் கொடுக்கலாம். மூன்று நிமிடங்கள் உயிரை காப்பாற்ற முப்பது நிமிடங்களாக மாறலாம். இதையெல்லாம் அந்த தவளை இயற்கையிலேயே செய்யும். அது எதையும் அறிவதில்லை. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இதை செய்கிறது. இப்போது நாம் தான் அதை கற்றுக்கொள்கிறோம். ஒரு பனிக்கட்டில் உறைந்த தவளை உயிருடன் திரும்புகிறது. அதேபோல் இந்த தேடல் மனிதர்களுக்கும் ஒரு புதிய பிறப்பை தருமா? இதுதான் மரணத்தின் விளிம்பில் இயற்கையின் ஒரு வாழ்க்கை பாடம். அது சின்ன தவளைதான். ஆனால் அது காட்டும் வாய்ப்பு மனித இனத்தின் எதிர்காலம்.
இப்பொழுது நீங்கள் கேட்டது ஒரு மரணத்தை கடந்த தவளையின் உண்மை கதை. இது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. இது இயற்கையின் ரீஸ்டார்ட் மிஷின். முடிந்தது போல தெரிந்த போதும் மீண்டும் தொடங்கும் வாழ்க்கையை சித்தரிக்கும் ஒரு அழகிய கலை. அதுவும் ஒரு தவளையின் மூச்சுக்குள் புதைந்திருக்கும் அதிசயம்தான். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. மேலும் ஒரு வித்தியாசமான தகவலுடன் சந்திக்கலாம்.